بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை எல்லாம் அல்லாஹ் ஒரு அற்புதமான நிகழ்விலே கலந்து கொள்ள பாக்கியம் அளித்துள்ளான். ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாம் ஹிஜ்ரி பிறந்து விட்டது. ஆனால் ஹிஜ்ரி நாள் கணக்கையும் அதன் பயன்பாட்டையும் இன்னும் சரியாக நாம் நடைமுறைக்கு வாழ்க்கைக்கு கொண்டு வரவில்லையோ என்ற ஞாபகத்தில் என தோன்றுகிறது. ஹிஜ்ரி ஆண்டு என்ற சொல்லை ஹிஜ்ரை ஹிஜ்ரத்தே மையமாக வைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்வு செய்தார்கள். ஹிஜ்ரி ஆண்டின் ஒவ்வொரு நாட்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹிஜ்ரத்தையும் அவர்கள் தோழர்கள் ஹிஜ்ரத்தையும் உலக முஸ்லிம்கள் நினைவு கூற வேண்டும் என்பதற்காக தான். வாருங்கள், ஹிஜ்ரி என்றால் என்ன என்பதை பார்ப்போம். தன் வீடு, சொத்துகள், உறவுகள், பிறந்த பூமி ஆகியவற்றை அப்படியே விட்டு விட்டு வழியில் பாதுகாப்போ போய் சேரும் ஊரின் முன்னே முன்னேற்பாடோ இன்றி மார்க்கத்தின் வழியில் வாழ்வதற்காக அல்லாஹ்வை நம்பி புறப்படுவதே ஹிஜ்ரத் ஆகும். நபியின் வரலாற்றில் ஹிஜ்ரி நிகழ்வுகளை படித்து பாருங்கள். புருவங்கள் உயர்த்தி வியந்து போவீர்கள். ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் இஸ்லாம் மிக அசுர வேகத்தில் உலகெங்கும் பரவத் தொடங்கியது. ஹிஜ்ரத்திற்கு முன்பு நூறை கூட தாண்டாமல் இருந்த முஸ்லிம்கள் ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் பல்கி பெருகினார்கள். ஹிஜ்ரி ஆறில் நபியோடு உம்ராவிற்கு வந்தவர்கள் ஆயிரத்தி நானூறு பேர் மட்டுமே. ஹிஜ்ரி எட்டில் மக்கா வெற்றிக்கு வந்தவர்கள் பன்னெண்டாயிரம் பேர். ஹிஜ்ரி பத்தில் நபியோடு இறுதி ஹஜ் செய்தவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரமாகவும் உயர்ந்தார்கள். ஆனால் இந்த உலகத்தில் இருநூறு கோடி முஸ்லிம்கள். அனைத்திற்கும் காரணம் நபியின் ஹிஜ்ரத்து தான், சஹாபாக்களின் ஹிஜ்ரத்து தான். இந்த மார்க்கத்தை பாதுகாக்க ஹிஜ்ரத்தின் முன்னாலும் ஹிஜ்ரத்தின் போதும் நபி சஹாபாக்களும் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் ஒன்றாய் இருந்தார். எனவே ஹிஜ்ரி என்ற வார்த்தையின் மூலமாகவும் அதை பயன்படுத்துவதன் மூலமாகவும் நமக்கு நமது உயிருக்கும் மேலான நபியின் தியாகமும் சஹாபாக்களின் அர்ப்பணிப்பும் ஞாபகத்திற்கு வர வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.